நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அழகான பூவோட பேரை கூட பலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இந்த பூவானது தென் அமெரிக்கா, பிரேசில் மத்தியில் மட்டும்தான் இருக்குமா. ஆனால் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்தியாவில், தமிழ்நாட்டில், சென்னை பக்கத்தில் இருக்க ஏரியாவில் தான், காட்டுக்குள்ளே இருக்குது. இந்த பூ எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியலை. ஃபஸ்ட்டு இந்த பூவோட பேர் என்னன்றதை உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பூவுக்கு இங்கிலீஷில் ஒரு பேர் வச்சுருக்காங்க, Turnera subulata. தமிழில் சொல்கிறாங்க வெள்ளை பட்டர் கப், பேசன் ஃப்ளவரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரசியல்வாதியின் பூன்னு வேற சொல்கிறாங்க. அதுதான் எதுக்குன்னு தெரில. எல்லாம் ஒயிட் ஒயிட்டாக வெள்ளை சட்டையுமா இருக்குமா என்னன்னு தெரில. சைட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தா அந்த காட்டுக்குள்ளே தான் அந்த பூ இருந்துச்சு. பார்த்த உடனே எனக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஏதோ ஒயிட் ஒயிட்டாக தெரியுதே என்னென்னு போய் கிட்ட போய் பார்ப்போன்னு பார்த்தா அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அந்த மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அடிக்கிற வெயிலுக்கு கூட வாடவும் இல்லை, எதுவும் இல்லை. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உங்கள் ஏரியாவில் நீங்களும் இந்த மாதிரி பூவெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.